FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுக எதிர்ப்பாளர் திரு கிஷோர் கே சாமி இணைஞ்சிருக்கார். வணக்கம் கிஷோர்.
வணக்கம்.
ஸோ பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்துருச்சு, வந்து ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. பாஜகவோட பெர்ஃபார்மன்ஸ் தமிழ்நாட்டில் தான் எல்லாரும் பெரிய அளவு பேசிகிட்டு இருக்காங்க. பாஜக 11.2% ஓட்டு எடுத்து தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. பிரதமர் மோடியே பார்லிமெண்ட் ஹாலில் வந்து தமிழ்நாடு பாஜக பெர்ஃபார்மன்ஸை பாராட்டுற அளவுக்கு போயிடுச்சு. ஸோ அண்ணாமலை சாதித்து விட்டாரா?
இல்லை, பாஜகவோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதை யாரையெல்லாம் நீக்கி பார்க்கணும் அப்படின்னாக்க, இங்கே இருக்கக்கூடிய ஹெவி வெயிட்ஸ், நீங்கள் இப்போ ஏசி சண்முகம், பச்சைமுத்து, தேவநாதன் யாதவ், டிடிவி தினகரன், இந்த மாதிரியான ஹெவி வெயிட்ஸ் எல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு தான் பாஜகவோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கணும்.
டிடிவி தினகரன் அவர் தனியாக கண்டெஸ்ட் பண்ணி அவர் சிம்பிளில் ஓட்டுட்டு
அவர் குக்கர் சிம்பிளில் இது பண்ணாருன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
மற்றவங்களாம் எடுங்க, தாமரை சின்னத்தில் யார் யாரெல்லாம் போட்டிக்கிட்டார்கள்னு எடுத்துக்கோங்க.
ம்
இதில் பார்த்தீங்கன்னாக்க ஏசி சண்முகம், பச்சைமுத்து, அதுக்கப்புறம் இவர் பேர் என்ன, தேவநாதன் யாதவ், இவங்கெல்லாம் வந்து நீங்கள் you cannot take them as BJP.
ம் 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 ம்
இவங்கெல்லாம் அவங்களோட இண்டிவிஜுவல் இதில் ஜான் பாண்டியன் தென்காசி, இவையெல்லாம் வந்து இவங்களோட இண்டிவிஜுவல் ஸ்ட்ரென்த்தில் இவங்க போட்டியிடுறாங்க.
ம் ம்
ஸோ இவங்களை நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்க கூடாது. ஆட் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா பாஜக வளர்ந்துருக்கானா வளர்ந்துருக்கு. நாம் ஏற்கனவே சொன்னது தான், 3.5% அவங்க டபுள் போகிறாங்கனாலே அது பெரிய அச்சீவ்மெண்ட்.
ம்
ஒரு 6 to 7% இதுதான் அவங்களோட க்ரோத்.
ம் ம்
அதுவும் மோடிங்கிற ஒரு நபருக்காக, அண்ணாமலை என்ற நபருக்காக ஒரு 1% வச்சுப்போம், இவ்வளோதான்.
ம் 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 ம்
இதை நீங்கள் எப்படி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சின்னு சொல்கிறீங்க?
இல்லை, பெரிய வளர்ச்சியில் தமிழ்நாட்டில் நீங்கள் 89க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு டிஎம்கே ஏடிஎம்கே இல்லாமல் ஒரு இண்டிவிஜுவல் பார்ட்டி 10% மேலே இவங்களோட கூட்டணி வைக்காம அச்சீவ் பண்ணதே கிடையாது.
நீங்கள் இதில் என்னென்ன கூட்டணின்னு சொல்வீங்க? ஏசி சண்முகம் என்ன பாஜகவா?
இல்லை
ஜான் பாண்டியன் பாஜகவா?
இல்லை
பச்சைமுத்து பாஜகவா?
இல்லை.
தேவநாதன் யாதவ் பாஜகவா? இவர் எல்லோரும் தாமரை சின்னத்தில் நிற்கிறார்கள். அப்போ நீங்கள் என்ன எடுத்துப்பீங்க? இதை இவருடைய வாக்குகளை தனியாக எடுங்க.
ம்
இதை கடந்து நீங்கள் வந்து சாதனையாளர்கள்னு யாரை சொல்வேன்னா, பொன்னார் எடுத்துக்கோங்க, கன்னியாகுமரியில் டஃப் ஃபைட் கொடுத்தாரு.
ம்
நயினார் நாகேந்திரன், இது வந்து பாஜக வந்து ஓட்டாது கிடையாது.
ம் ம் என்ன நாகேந்திரன் பாஜக.
நயினார் நாகேந்திரன் நபருக்கு விழுந்த ஓட்டு,
ம்
சரியா? அதே மாதிரி இவங்க ஓகே, தென் சென்னை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா தமிழிசை அவர்களுக்கு விழுந்தது பாஜகவுடைய ஓட்டு, நான் இல்லைன்னு மறுக்கல.
ம் ம்
அதே மாதிரி வினோதிக்கு மத்திய சென்னையில் விழுந்ததும் பாஜகவுக்கு விழுந்த ஓட்டு, இல்லை நம்ம மறுக்க முடியாது.
ம் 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 ம்
எங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ஓட்டு விழுந்திருக்கோ அதெல்லாம் இல்லை நம்ம மறுக்க முடியாது.
ம்
கோவையில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவங்க ஏற்கனவே சிபிஆர் பெற்ற ஓட்டு தான்.
ம்
மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. இன்னைக்கு இவர் இந்த அளவுக்கு வராரு,
இல்லை, சிபிஆர் பெற்ற பர்சன்டேஜ் பெற்ற பர்சன்டேஜ் கம்மி தான்.
கம்மி தான். வேற நீங்கள் தமிழிசை எடுத்துக்கோங்க, உண்மையிலேயே சாதனை.
ஓகே,
அதிமுக பின்னுக்கு தள்ளிட்டு இவங்க எந்த அளவுக்கு போகிறாங்கன்றதை பாருங்க,
நிச்சயமா.
அது அச்சீவ்மெண்ட். சரியா? ஸோ அச்சீவ்மெண்ட் எங்கேயோ அங்கே அச்சீவ்மெண்ட் எஸ். பட் அதுக்காக பாஜக வளர்ந்துருக்குன்னு நீங்கள் சொல்ல போறீங்கன்னா எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்ற கேள்வி இருக்கு இல்லையா? நீங்கள் சொல்லக்கூடிய 11.5%லாம் வந்து நான்சென்ஸ்.
ஓகே
6%லேருந்து 7%, அதுவும் Modi factor combined with 1% அண்ணாமலைன்னு வச்சுப்போம், இவ்வளோதான்.
ஓகே. இப்போ அந்த 1% தான் இப்போ அண்ணாமலை ஆதரவாளர் நிறைய பேர் இந்த அண்ணாமலை வந்ததால் தான் அந்த 1% கொடுத்து நான் கொண்டு வந்திருக்கோம், அதிமுக திமுக கிட்ட நாங்கள் சரண்டர் ஆகாமல் நாங்கள் இப்போ தனியாக சாதிச்சிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
இப்போ நீங்கள் ஏன் நின்னீங்க கூட்டணிக்கு?
பட் ம்
மார்ச் 3 மார்ச் 4 பிரதமர் வர்றாரு இங்கே பிரச்சாரத்துக்கு.
ம்
மார்ச் 3 வரைக்கும் நீங்கள் ஏன் நின்னீங்க? எதுக்கு நீங்கள் வந்து கூட்டணிக்காக கெஞ்சிட்டு இருந்தீங்க? அது வரைக்கும் நீங்கள் டிடிவிட்டியோ ஓபிஎஸ்சியோ பேசவே இல்லையே.
ம்
அதிமுக வரும்ன்ற எதிர்பார்ப்பில் தானே நீங்கள் இருந்தீங்க.
ம்
அதிமுக இல்லை என்று சொன்னதுக்கு அப்புறம் தானே நீங்கள், ஏன்னா நீங்கள் அண்ணாமலையே காவு கொடுப்பதற்கு தயாராக இருந்தீர்கள்.
ம்
அதிமுக உங்களுடைய காலை ரெஸ்பாண்ட் பண்ணல.
ம்
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நீங்கள் தொடர்பு கொண்ட பொழுதும் ரெஸ்பாண்ட் பண்ணல.
ம்
அதனால் நீங்கள் வேறு வழி இல்லாமல் அண்ணாமலையை வச்சு ஒரு பில்டப்பை கண்டினியூ பண்ணீங்க.
ம்
மற்றபடி உங்களுடைய சாய்ஸ் என்ன? முதல் சாய்ஸ் என்னவா இருந்தது? எனக்கு வந்த தகவல்,
ஏடி 6 சீட்டு
பிரதமருடைய மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது ரொம்ப தெளிவாக பிரதமர் வந்து எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் புகழ்ந்து பேசுவதற்கான காரணம் எங்கிருந்து வருது?
அதிமுகவோட போகணும்னு ஆசைப்படுறேன்.
7லேருந்து 8 தொகுதிகள் நமக்கு வரும்ன்ற நம்பிக்கையில தான் அவங்க இருந்தாங்க கடைசி வரைக்கும்.
ம்
கடைசி வரைக்கும் கிடையாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவங்க வேற வழி இல்லாமல் அவங்களோட வெயிட்டை முழுக்க அண்ணாமலை பின்னாடி போடுறாங்க. அப்போ அண்ணாமலை இன்றைக்கு பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவராக தொடர்வதற்கு காரணம் அதிமுக அன்றைக்கு பாஜகவுக்கு நோ சொன்னது தான்.
ம்
கிளியர்லி அதிமுக போட்ட பிச்சை தான் அண்ணாமலை இன்னைக்கு மாநில தலைவராக தொடர்றார்.
ம்
அதிமுக ஒரு கால் இல்லை நாங்கள் கூட்டணிக்கு வரோம் அப்படின்னு சொல்லி இருந்தால் கண்டிப்பாக எழுதி தரேன், எழுதி வச்சுக்கோங்க, அண்ணாமலை இன்றைக்கு மாநில தலைவர் கிடையாது அப்படின்னும் பொழுது நீங்கள் எங்கிருந்து வந்து தனித்துவமாக நீங்கள் சாதிச்சிட்டீங்க, என்ன சாதிச்சிங்க நீங்கள்?
ஓகே, சரி, ஓகே. இப்போ நீங்கள் அண்ணாமலையை பற்றி பேசணும்னு சொல்கிறேன். இப்போ இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் has Annamalai emerge within BJP வந்து ஒரு கிரேட்டர் அமங் the equals, இல்லை அவர் ஒரு லீடராகவே தனி சிங்கிள் லீடராகவே எமர்ஜ் ஆயிட்டார் நினைக்கிறீங்களா?
நான் திருப்பி சொல்கிறேங்க, நீங்கள் மாநில தலைவராக ஒருத்தரை நியமிக்கும் பொழுது
ம்
இல்லைன்னா தொண்டர்களுடைய ஏகோபித்த ஆதரவுடன் தலைவரானாரா?
இல்லை, அப்பாயிண்டட் பர்சன்.
இல்லை செயற்குழு பொதுக்குழு கூடி தேர்வு செஞ்சதா இவரை?
இல்லை.
கிடையாது. எவனோ டெல்லியில் உட்காந்தவன் அப்பாயின்ட் பண்ணுறான், அப்படித்தான் இவர் தலைவரானார்.
ம் ம்
அப்போ எவனோ டெல்லியில் உட்காந்தவன் அப்பாயின்ட் பண்ணுற வரைக்கும் தான் உன்னுடைய ரிட்டு இங்கே ஓடும்.
ம்
ஒரு கால் நான் சொல்கிறேன், ஒரு 30 சீட்டு இல்லை ஒரு 40 சீட்டு மாற்றி வந்திருந்தால் பாஜக இங்கே ஆட்சியிலே இல்லைன்னு வச்சுப்போம். மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணியால் ஆட்சி அமைக்க முடியலன்னு வச்சுப்போம்.
ம் ம்
இந்தி கூட்டணியை ஆட்சி அமைக்கிறதுன்னு வச்சுப்போம்.
ம்
நீங்கள் என்ன சொல்ல வரீங்க வம்சி? அண்ணாமலை இங்கே தாக்கு பிடிச்சிருவாரா? 10 நாள் தாக்கு பிடிக்க முடியுமா மாநில தலைவரா?
சந்தேகம்தான், சந்தேகம்தான். பட் அந்த
தார்மீக பொறுப்பேற்று நான் ராஜினாமா செய்கிறேன்னு விட்டு ஓடி இருப்பாப்புல. இதான் உண்மை. சரியா?
ம்
இந்த மோடியோடைய ஆதரவு, அமித்ஷாவுடைய ஆதரவுன்ற பிம்பத்தை ஏற்படுத்தி நீ சுத்திக்கிட்டு இருக்கலாம். மற்றபடி உனக்கு என்ன இருக்கு தமிழ்நாட்டில்? நீ யார் தமிழ்நாட்டில்? நீ என்ன செஞ்சிருக்க தமிழ்நாட்டில்?
நீங்களே சொல்றீங்க 1% எக்ஸ்ட்ரா கொண்டு வந்திருக்காருன்னு.
அதாங்க நீங்கள் ஏங்க இன்னைக்கு நான் சொல்கிறேன், இப்போ சீமான் கொண்டு வந்திருக்காருங்க 8%.
இல்லை, சீமான் ஒரு ஸ்டேச்சர் பெருசு. நான் சீமான் வந்து
யார் தலைவராக இருந்திருந்தாலும் அதை கொண்டு வந்திருப்பார்கள்.
ம்
ஏன்னா யார் இருந்திருந்தாலும் ஆளுங்கட்சியை ஏற்றிருப்பாங்க.
ம்
ஆளுங்கட்சி திமுக, ஆளுங்கட்சி அண்ணா திமுக இருந்தால் தானே உங்களால் எதிர்க்க முடியாது.
ம் ம்
ஆளுங்கட்சி திமுக இருக்கும்போது நீங்கள் எதிர்க்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ உங்களுக்கும் ஓட்டு வரும்.
ம்
ஏன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்டுன்றது கணிசமாக இருக்குது இல்லையா?
ம் இப்போ அப்படி பேசும்போது தான் சொல்கிறேன்.
அப்போ அது வரும்.
இப்போ வந்து இப்போ கேடர்ஸ் மத்தியில் அண்ணாமலை மற்ற தலைவரோட ஒரு பெருசாக பார்க்கப்படுறாங்க. உண்மையிலே அந்த கட்சிக்குள்ள அவரோட கிளவுட் பெருசுன்னு நினைக்கிறேன். நேற்று சமீபத்தில் அந்த தமிழிசை பற்றிய அந்த சர்ச்சை கூட அதுக்கு தான் அவரோட அண்ணாமலை தான் எங்க டிஃபேக்டோ, அவர் he calls shots, நீங்கள்லாம் இது பண்ணக்கூடாதுன்ற அப்படின்னு.
சரி, இருந்துட்டு போட்டோம், இருந்துட்டு போட்டோம். நீ என்ன வேல்யூ அடிஷன் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்க?
அதான் நான் ஓட் ஷேர் இன்க்ரீஸ் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்க.
அதைத்தான் நான் திருப்பி சொல்கிறேனே, இந்த ஓட் ஷேர் எப்படி இருந்தாலும் இன்க்ரீஸ் ஆயிருக்கும்.
ம்
யார் தலைவராக இருந்திருந்தாலும் அது இன்க்ரீஸ் ஆயிருக்கும்.
ம்
சரியா? நீ என்ன குழந்தை சவுண்டு விட்டுட்டு இருந்த இங்கேயும் அங்கேயும்?
ம்
மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த Nanganallur, Mylapore, music academy fan canteen fan boys, மாமா மாமிகள் கும்பல்னா உனக்கு பின்னாடி வந்து ஓட்டு போட்டதுக்கு நீ காரணமாக இருந்திருக்கலாம்.
ம்
மற்றபடி உனக்கு என்ன இருக்குது?
ம்
நீ என்ன வேல்யூ அடிஷன் கொண்டு வந்திருக்க இந்த ஸ்டேட்டுக்கு? அது சொல்லு.
இப்போ ஒரு
அப்போ எவ்வளோ ஒரு மட்டமான ஒரு எண்ண ஓட்டத்துடன் இந்த கும்பல் இருக்குன்றதை பாருங்க.
இல்லை பாஜக தலைவர்கள் ம்
அதாவது நமக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்குன்றதுனால அவன் எந்த வேல்யூ அடிஷனும் கொண்டு வரலன்னாலும் கூட அவனை நான் சர்வ் பண்ணுவேன்.
ம்
இது எவ்வளோ ஒரு கேவலமான புத்தி.
நீங்க
நீ என்ன வேல்யூ அடிஷன் கொண்டு வந்த தமிழ்நாட்டுக்கு? நீ 3 வருஷம் வந்திருக்கல்ல தலைவரா?
இல்ல அவர் வந்து சொன்ன கேடர்ஸ் கொஞ்சம் வைப்ரண்டா வச்சிருக்கேன்.
பாஸ், யாரா இருந்தாலும் வச்சிருப்பாங்க.
ம்
ஏன்னா மத்தியில் நீ ஆட்சியில் இருக்க, உனக்கு ரிசோர்ஸஸ் எக்கச்சக்கமாக கொடுக்குறாங்க.
இல்லை, இப்போது ஓகே, நீங்கள் கூட்டணி தனியாக போனாங்க, பட் நீங்கள் ஒரு ஜஸ்ட் நியூமரிக்கல் கம்பேரிசன். இப்போ தமிழிசை தலைவராக இருக்கும்போது 2019 நாடாளுமன்ற தேர்தல்
அதே ரிசோர்ஸஸ் கொடுத்தீங்களா நீங்கள்? இன்னைக்கு இவருக்கு கொடுத்துருக்க ரிசோர்ஸ் அதே ரிசோர்ஸஸ் நீங்கள் தமிழிசை மேடம் கொடுத்தீங்களா?
அதிமுக கூட்டணி இருந்துச்சுல்ல,
ரிசோர்ஸஸ் கொடுத்தீங்களா?
அது கொடுத்துருக்க மாட்டாங்க.
கொடுக்கல.
ம்
எப்படி நீங்கள் தமிழிசையை நீங்கள் வந்து இதை கம்பேர் பண்ண முடியும்?
ம்
அவங்க சந்தித்த சேலஞ்சஸ் நீ சந்திச்சிருக்கியா?
நிச்சயமா. ஏன்னா
திமுக குண்டர்கள் வந்து கமலாலயத்தை தாக்குறாங்க.
ம்
அந்த அம்மா உள்ளுக்குள்ள அந்த கிரில் கேட்டுக்குள்ளே இருந்து கையை விட்டு நாங்கள் எதிர்ப்போம் திமுகவை, தாமரை கண்டிப்பாக மலரும்னு அந்த கிரில் கேட்டு வழியே கையை விட்டு சொல்கிறாங்க. உன்னால் சொல்ல முடியுமா?
நிச்சயமா ஆக்சுவலி
கே நேரு வீடு திருமணத்தில் போய் நின்றுட்டு இருக்க செல்வியோட, அதை வெளில விடுறது கூட உனக்கு தெம்பு இல்லை, திராணி இல்லை, முதுகெலும்பு இல்லை, அதை வெளியிலலாம் போட்டுறாத ஃபோட்டோன்னு சொல்கிற இப்படிப்பட்ட தொடர்நடுங்கி நீ உன்னை தமிழிசை அவர்களோட நீ ஒப்பிடலாமா?
இல்லைங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்ட். இன்ஃபேக்ட் நான் இன்னொரு இல்லை, நான் திமுக காலத்தில் கூட நான் சொன்னேன்.
திமுக தாக்குதல் நடத்துதுங்க,
இன்ஃபேக்ட்
ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க திமுக ரவுடிகள், கமலாலயத்தை தாக்குதல் நடத்துறாங்க. உள்ளுக்குள்ளே அந்த மாநில தலைவர் இருக்காங்கங்க, தமிழிசை அங்கே உள்ளே இருக்காங்க.
நான்
உள்ளிருந்து அவங்க சொல்றாங்க, கூச்சல் போடுறாங்க. என்ன சொல்றாங்க? நாங்கள் இதை எதிர்கொள்வோம், உங்களுக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம்னு சொல்றாங்க. உனக்கு அந்த நெஞ்சுரம் இருக்கா? உன்னால் அதை முடியுமா?
இல்லை, ஆக்சுவலி தமிழிசை வந்து இன்னும் பல விஷயங்கள் பாராட்டணும். போல்டாக தூத்துக்குடியில் இதே அவங்க வேற தொகுதி கேட்டு கிடைக்கல, தூத்துக்குடியிலே இறங்கி போய் கண்டஸ்ட் பண்ணாங்க. இந்த வாட்டி தூத்துக்குடி சீட்லேருந்து பாஜகவில் யாருமே நிற்கல, அதுக்கெல்லாம் தமிழிசை பாராட்டலாம். அந்த இது நமக்கு புரியுது. பட் அகில இந்திய தலைமை வந்து தமிழிசைக்கு அந்த ஒரு ரெக்கக்னிஷன்.
அகில இந்திய தலைமை என்ன பண்ணா நமக்கு என்னங்க? See, I don't care. ஓ, அகில இந்திய தலைமையே ஒரு முட்டாள் தலைமைன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்
அதல பாதாளத்திற்கு பாஜகவை கொண்டு செல்லும் தலைமை தான் உன் அகில இந்திய தலைமைன்றதை நாம் சொல்லிட்டு இருக்கோம்.
ம் ம்
மோடி ஷா டுவோ பாஜக இனி தலை நிமிரவே முடியாத அளவுக்கு கொண்டு செல்வார்கள் அப்படின்றத நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். மோடிக்கு தெரியாதா?
ம் ம்
அமித்ஷாக்கு தெரியாதா? இப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தவங்களாம் இப்போ கொஞ்சம் குரல் கம்முது. இப்போ எப்படி வராங்கன்னா, இல்லை இருந்தாலும் இந்துக்கள்லாம் வந்து ஒன்று சேர்ந்து எதுக்கு நாங்கள் ஒன்று சேரணும்?
ம்
உங்கள் அழிச்சாட்டியத்துக்கும் உங்களுடைய அகங்காரத்துக்கும் நாங்கள் ஒன்று சேரணுமா?
ம்
ஸோ கிளியர்லி இந்த மோடி ஷா டுவோ இவை கட்சியை அதில் பாதாளத்துக்கு எடுத்துக்கொண்டு போகிறார்கள் அப்படின்றது தெளிவாகிறது.
ம்
இந்திரா காந்தி இப்படி தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி வந்து கூட நிமித்த முடியலையே காங்கிரஸ். அதுக்கப்புறம் நிமிராத காங்கிரஸ் இன்று வரையில் போராடி கொண்டிருக்கிறது. ஏன்? ஏன்னா நீங்கள் அன்னைக்கு பண்ண தப்பு, ஆட்டோகிராட்டிக்காக அதை எடுத்துகிட்டு போவேன் அப்படின்ற அந்த தப்பு இருக்கு இல்லையா, அது இன்னி வரைக்கும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ஓகே, இல்லை இப்போ இதுதான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் தமிழிசை போன்றவங்க வந்து அவங்க பாஜக எதிர்கட்சியாக இருக்கும்போதே இருந்து அந்த கட்சிக்காக ஒரு ஐடியாலஜிக்கலாக இருந்து நான் இன்ஃபேக்ட் நான்
அவங்க செஞ்சது தாங்க உண்மையான கட்சி பணி, அவங்க செஞ்சது தான் உண்மையான உழைப்பு. நீ என்ன, நீ உட்காந்துக்கிட்டு பாலிமரில் வந்துட்டு மாதம் 20 லட்ச ரூபா கொடுத்துக்கிட்டு உன் பேரை மட்டும் வரணும்னு போடுறதும், வரப்போகிற சேனல்களுக்கெல்லாம் வந்து லட்சக்கணக்கில் கொடுக்குறதும், இதனால உன்னை ப்ராப்பகேட் பண்ணுறதும், இதெல்லாம் ஒரு பெருமையா? இது எதுவுமே இல்லாமல் அந்த பெண்மணி அதை சாதித்தார். நீ ஆளு பட சேனை, இது மட்டும் இல்லாமல் நான் மோடி குர்தாக்குள்ளே இருக்கேன், அமித்ஷா பைஜாமாக்குள்ளே இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ பில்டப் கொடுத்துக்கிட்டு இவ்வளோலாம் கொடுத்து உன்னால் இதான் செய்ய முடியும். அப்போ ஏணி வைத்தாலும் உன்னால் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்களுடைய திறமைக்கு எட்ட முடியாது.
இல்லை, திறமைக்கா லாயல்ட்டிக்கான்றது தான் கொஸ்டின்.
லாயல்ட்டின்றது தனியாக வைங்க. லாயல்ட்டின்றது வந்து
இல்லை தமிழிசை, சரி நீங்கள் இப்படி தமிழிசை சவுந்தரராஜன் திறமையானவர்ன்றதுக்கு என்ன அச்சீவ் பண்ணாங்க? அவங்க 2014 அவங்க டேக் ஓவர் பண்ணும்போது இந்த கட்சிக்கு 5.5% ஓட்டு இருந்துச்சு. அது 14 ரீட்டைன் பண்ண முடிஞ்சதா? அசம்பிளியில் ரீட்டைன் பண்ண முடிஞ்சதா? சரி, இப்போ பார்லிமெண்ட்
நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். அவங்க பதவி ஏற்றுக்கொள்ளும் பொழுது 16 தேர்தல் வரும் பொழுது, 16 தேர்தல் என்பது சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதை ரிட்டைன் பண்ண முடியாது. ஏன்னா சட்டமன்றத்திற்கு மக்கள் வேறு விதமாக வாக்களிப்பார்கள். சரியா? அதுக்கப்புறம் வந்து நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கோங்க. அந்த நாடாளுமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அவங்களால முடிந்த வரையில் என்ன செய்ய முடியுமோ அதை செய்தார்கள். மோடி எதிர்ப்பு அப்படின்றது இங்கே விதைக்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. அதை களைவதற்கு மத்திய அரசாங்கம் எதுவும் செய்யல. தமிழிசை சவுந்தரராஜன் என்ன பண்ணுவாங்க? ஆனா ஒண்ணு செஞ்சாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு தப்பு பண்ணாங்க. இன்னைக்கு அதுவே அவங்களுக்கு எதிராக வந்து நிக்குது. அதையும் நான் பதிவு பண்றேன். என்னன்னா, சசிகலா வந்து உரிமை கோரிய பொழுது, முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உரிமை கோரிய பொழுது, அது வந்து கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு இவங்க டெல்லிக்கு போனாங்க, லாபி பண்ணாங்க. அருண் ஜேட்லி போன்ற நிறைய நபர்களிடம் லாபி பண்ணாங்க, இந்த மாதிரி சசிகலாவை நம்ம வந்து பதவி ஏற்புக்கு அழைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதன் அடிப்படையில் தான் வந்து ஆளுநர் வந்து வித்யாசாகர் ராவா அப்போது அவர் தான் வந்து ஓடி போயிட்டார்.
ஆமாம்,
2 வாரம் இல்லை இங்கே தமிழ்நாட்டிலே இல்லை. சரியா? அப்போது நம்முடைய கேள்வி என்ன இங்கே வருதுன்னா, இதை நான் சொல்லலை, ரவீந்திரன் துரைசாமி சொல்றார். தமிழிசை இருந்தாங்க பாராளுமன்ற லாபியில், அங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்து அப் ஜோ கர்னா சாஹியே वो करिए, but Sasikala should not become the chief minister. யாரு எவனோ வடக்கத்தையும் வந்து சொல்லிட்டு போனான். இங்கே ஒரு தமிழச்சி முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு வடக்கத்தையும் வந்து சொல்லிட்டு போவான். அன்னைக்கு தமிழிசை அதுக்கு செவிமடுத்தார்கள். எதனால் செவிமடுத்தார்கள்? பாஜகவுக்கு நன்மை பயக்கும்னு செவிமடுத்தார்கள். அவங்களுக்கு அன்னைக்கு புரியல, அவங்களுக்கு உதவணுன்ற அந்த ஒரு எண்ண ஓட்டம் அவங்களுக்கு வரல. சக பெண்மணி அசிங்கப்படுத்தப்படுகிறார் அப்படின்ற எண்ண ஓட்டம் அவங்களுக்கு வரல. இன்னைக்கு அதே கும்பல், எந்த கும்பல் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பயன்படுத்தியதோ சசிகலாவுக்கு எதிராக, அதே கும்பல் இன்றைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அசிங்கப்படுத்துகிறது. அதே கும்பல் தான்.
எந்த கும்பல் சசிகலா வந்து கொலைகாரி வேலைக்காரி இப்படிலாம் பேசிச்சோ, அதற்கு எந்த கும்பல் தமிழிசை சவுந்தரராஜனை பயன்படுத்தி கொண்டதோ அதே கும்பல் இன்றைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை மிக மோசமாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு புதிதாக ஒரு கைப்பாவை கிடைத்து விட்டது.
ம்.
இந்த கைப்பாவை யாருன்னா இந்த கமலாலயத்து மேனேஜர் அண்ணாமலை.
ம்.
அதனால இனி தமிழிசை தேவையில்லை, பொன்னார் தேவையில்லை, யாருமே தேவையில்லை. இவங்க எல்லாரும் பழைய கேஸுங்க, இவங்கெல்லாம் போக வேண்டியவங்கன்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு திமிரு இருக்கு.
ம்.
என்னென்ன எடுத்துப்பீங்க நீங்க?
இப்போ நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை வந்து 2026ல சிஎம் கேண்டிடேட் பாஜக அறிவிக்கணும்னு. Do you think that is possible? ஏன்னா பாஜகல பல சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க. ஒரு கம்யூனிட்டியாகவே இப்போ சவுத்தில் கம்யூனிட்டிஸ்லாம் ஒரு பெரிய ட்ரெடிஷ்னலாக பேக்கிங்காக ஆல் வெதர் ரெஃபரன்ஸாக இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் இருக்கும்போது எல்லாரையும் விட்டுட்டு இந்த அண்ணாமலைன்ற ஒரு ஒற்றை நபரை வந்து அவங்க பாஜக ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
சரி, நீங்க வந்து ஒரு டுபாக்கூரை ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, சரியா? நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு போங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு காமெடி பீஸ், எதற்கும் லாயக்கு இல்லாத ஒரு நபர் தான் அண்ணாமலை.
ம்.
இதை சொல்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த தயக்கமும் கிடையாது.
ம்.
ஏன் இந்த ஐபிஎஸ் இபிஎஸ் இந்த கதையெல்லாம் என்கிட்ட கொண்டு வராதிங்க.
ம்.
இந்த அண்ணாமலையால் ஒரு அரை மணி நேரம் கூட ஒரு விவாதத்தில், என்னோட ஒரு விவாதத்தில் கூட பங்கேற்க முடியாது.
ம்.
இது நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. நீ திமிரா பேசுகிற, அகங்காரத்தில் பேசுகிற, அதுவா இதுவா, ஆமாம்.
ம்.
With confidence, with conviction, I'm saying this fellow cannot even manage a 30-minute conversation with me. Forget 30 minutes, he cannot even hold a 10-minute conversation with me.
ம்.
சரியா? ஸோ அதனால் இது வந்து தகுதி இல்லாத ஒரு நபர்ன்றதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். தகுதியான நபர்னு நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க. இது எதுக்கு அப்படின்னா, இந்த பிராமின் லாபியை வச்சுக்கிட்டு இவன் வந்து அந்த lobby is able to influence Delhi and செய்த அண்ணாமலையை விட்டால் வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்பவும் சொல்கிறேன்.
ம். ம். காலம் தந்த குடையாக வந்தவர்.
ஆமாம், நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த இப்போ அண்ணாமலைங்கிற இந்த நபரால் எந்த காலத்துலேயும் பாஜகவை தூக்கி நிறுத்த முடியாது.
ம்.
And he will do maximum damage. But அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறது டைம் எடுக்கும். அது என் பிரச்சனை கிடையாது.
ம்.
நான் திரும்பி சொல்கிறேன், நீ யாரை வேணாலும் சிஎம் கேண்டிடேட்டாக போட்டு போ, சரியா?
ம். ம்.
உனக்கான அந்த ஸ்ட்ரென்த் எங்கே இருக்குது? ஒரு அசம்பிளி எலெக்ஷனை சந்திக்கிறது
இல்ல, சிஎம் கேண்டிடேட்டா எனக்கு நான் எத்தனை கேட்டேன்னா, இவரை சிஎம் கேண்டிடேட்டா அறிவிக்கும் போது மற்ற கட்சியில் இருக்க மற்ற தலைவர்கள் இவர் எந்த அளவுக்கு ஆதரிப்பாங்க? அவங்க ஆதரிக்கணும்னு வற்புறுத்தப்படுறாங்களா அவங்க?
அவங்களுக்கு வேற வழி என்ன? இன்னைக்கு பிஜேபி வந்து மோடி ஷா கும்பலால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு.
ம்.
அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
ம்.
ஆர்கனைசேஷன் டெமோக்ரஸியே கிடையாது. I mean there is no internal party democracy அப்படின்றதே இல்லை.
ம்.
அப்படின்ற நிலையில் நீங்கள் வேற என்ன எதிர்பார்ப்பீங்க? அவங்க என்ன சொல்கிறாங்களோ, டெல்லி என்ன சொல்லுதோ அதை கேட்டு போகணும். தெய்வாதீனமாக இப்போ பாரதிய ஜனதாவுக்கு முழு பெரும்பான்மை இல்லை.
ம்.
அதனால இவங்க கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
ம்.
மற்றவங்க சொல்லக்கூடியது அதோடைய வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னாக்க தமிழிசை சவுந்தரராஜன் அந்த மாதிரி நடத்தியது, மேடையில் அந்த மாதிரி பேசியது, அமித்ஷா பேசியது அப்படின்றதுக்கான மிகப்பெரிய ஒரு கடுமையான ஒரு எதிர்வினை வந்த காரணத்தினால இவங்க வீட்டுக்கு அனுப்புகிறாங்க, தமிழிசை வீட்டுக்கு அனுப்புகிறாங்க, அண்ணாமலை அனுப்பி பேச வச்சு இதெல்லாம் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
ஏன் பண்ணுற, பண்ணாத.
ம்.
ஏன்னா அமித்ஷாவே மிரட்டி விட்டார், தமிழிசை அவ்வளவுதான் அப்படின்ற பரப்புரையை செய்தது யாரு?
ம்.
அண்ணாமலையோட வார் ரூம் முதல்ல. அதுக்கு எதிர்வினை தான் நாங்கள் கேட்டோம். ஏண்டா ஒரு தமிழ் பெண்மணி, ஒரு நாடார் பெண்மணி மேடையில் வந்தால் இப்படி தான் அசிங்கப்படுத்துவீங்களான்னு கேட்ட உடனே இவங்களுக்கு பதில் இல்லை.
ம்.
உடனே சாதியை கொண்டு வந்து விட்டீர்கள், ஆச்சா போச்சா. நீங்களும் தானே பண்ணீங்க. ராகுல் காந்தி ஒரு வார்த்தை பேசினா உடனே சாதிக்கு எதிரானதுன்னு கொண்டு வந்தீங்க. அதிர் ரஞ்சன் சௌத்ரி காங்கிரஸுடைய எதிர்கட்சி தலைவராக இருந்தார்.
ம். ஆமா. முன்னாள் ஆமா.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து திரௌபதி முர்மு பற்றி ஒரு வார்த்தை பேசினாருன்றதுக்கு சோனியா காந்தி மன்னிப்பு கேட்காமல் விடமாட்டோம்னு கர்ஜித்தாங்களே ஸ்மிருதி இரானி பாராளுமன்றத்தில்.
ம். ம்.
அது ஒரு சாதி ரீதியாக கொண்டு போகலையா? அவர் ரேண்டம் கமெண்ட் தானே பண்ணாரு, அது நீங்கள் கொண்டு போகலையா?
ம்.
அப்போ நீங்கள் பண்ண அரசியல் மற்றவங்க வந்து பண்ணக்கூடாதா?
இல்ல, இப்போ ரிசல்ட் அந்த அன்னைக்கு ஒரு மீம் வந்து எல்லா போயிட்டு இருந்துச்சு. அதாவது இந்திய மக்களையே ஓரளவு மோடி ஏமாத்தினாரு, அந்த மோடியே ஏமாத்தின ஒரே ஆள் அந்த அண்ணாமலை அப்படின்னு நம்ம சொல்றாங்க.
நான் தான் சொல்கிறேனுங்க. அதனால ஒரு பக்கா அண்ணாமலை ஒரு ஒயிட் கலர். எனக்கு அதில் சொல்கிறதுக்கு எனக்கு எந்த விதமான தயக்கமும் கிடையாது. நான் திரும்பி சொல்கிறேன், is a white collar is a சரியா?
ம். ம்.
இந்த ஒயிட் காலர் நீங்கள் முட்டு கொடுங்க, அது உங்களுடைய விருப்பம் வெறுப்பு சார்ந்தது. உங்களுக்கு டெஸ்பரேஷன், உங்களுக்கு வேறு வழி இல்லை. உங்களோட ஐடியாலஜியை வேற யாரும் எடுத்துகிட்டு போக முடியாதுன்ற ஒரு அவநம்பிக்கை.
இவர் மட்டும் ஐடியாலஜி எங்க எடுத்துட்டு போனாரு?
இவருக்கு என்னங்க, அதான் நான் சொல்றேனே, இவனுக்கு ஒரு ஐடியாலஜியும் கிடையாதுன்னு நான் சொல்றேன். ஒரு அரசியல் தற்கூரி.
இல்ல, இப்ப எல் முருகனாவது ஒரு வேல் யாத்ரான்னு சொல்லி ஒரு ஹிந்துத்துவா எடுத்துட்டு போனாரு.
எல்முருகன்லாம் கம்ஸ் ஃப்ரம் RSS பேக்ரவுண்டுங்க, காரியகர்த்தாவாக இருந்து வந்தவருங்க.
ம்.
எல்முருகனை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது, நான் சொல்கிறேன். இன்னைக்கு ராம்நாத் கோவிந்த் இருக்கார் இல்லையா, அவர் எஸ்சிவிங் ஹெட்டாக இருந்த பொழுது இங்கே தமிழ்நாட்டில் இருந்தார்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் தங்கி இருந்தபோது அவர் ஸ்கூட்டரில் வந்து அவர் எங்கெல்லாம் போனோமோ அங்கெல்லாம் கூட்டு போனது வந்து நம்ம எல்முருகன் தான். எல்முருகன் வந்து சாதாரணமான நபர் கிடையாது, அவரும் கஷ்டப்பட்டு வந்தவர் தான்.
ம். ம்.
ஒரு காரியகர்த்தாவாக இருந்து அவர் கஷ்டப்பட்டு வந்தவர் தான்.
ம். ம்.
சரியா? இவங்க பார்க்குறது என்னென்னா, எல்முருகன் ஏதோ ஒரு அடையாள ரெப்ரசன்டேஷனாக கொண்டு வந்துட்டாங்க அப்படின்ட்டு அப்படி கிடையாது.
ம்.
அவர் கஷ்டப்பட்டு வந்தவர் தான். எப்படி தமிழிசை கஷ்டப்பட்டு வந்தாங்களோ, எப்படி வானதி கஷ்டப்பட்டு வந்திருக்காங்களோ, எப்படி வினோத் கூட நீங்கள் குறைச்சி மதிப்பிட முடியாது.
அவரும் ரொம்ப நீண்ட காலமா கஷ்டப்பட்டுட்டு அந்த ஒரு ஒரு
எத்தனை வருஷம் வந்து ஒர்க்டு, அதுவும் ரொம்ப யங்கஸ்ட் ஏஜ்லேருந்து he has been focused and dedicated.
ஒரு
சரியா? இவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு வந்தவங்க தான். எந்த கஷ்டமும் இல்லாமல் ஏர் ட்ராப் பண்ணி வந்த ஒரு கிராக்கின்னா அது இந்த அண்ணாமலை தான்.
இல்ல, அப்படி என்ன அவர்கிட்ட ஸ்பெஷலா இருக்கு?
ஒன்றுமே கிடையாதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஒரு இல்ல, மோடின்னு அமித்ஷா கிரவுண்ட் லெவல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அந்த அளவுக்கு.
ஒன்றுமே கிடையாதுன்னு நான் சொல்கிறேன். Is a poster boy of this இந்த வார்த்தை யூஸ் பண்ணுறாரு, பிராமின் லாபி. இந்த Mylapore, Nanganallur music academy fan boy canteen lobby இருக்குல்ல, இந்த கேன்டீன் லாபியோடைய ஃபேன் போஸ்டர் பாயாக இருக்காப்புல. அதனால இந்த கும்பல் போய் விழுது. மற்றபடி is nothing.
ம்
ஐடியாலஜி படியும் ஒன்றும் கிடையாது.
ம்
பிரியா யூபிஎஸ்சி கிராக் பண்ணிட்டார் அவர், வந்து இது ஐபிஎஸ் இது பண்ணிட்டார். ஒரு மண்ணாங்கட்டி புழுத்தியும் கிடையாது. நான் சொல்கிறேன் உனக்கு, ask to come and hold debate. அன்னைக்கு பார்க்குறேன், ஏதோ ஒரு காலேஜில் போய் பேசுகிறார், வேர்ல்டு வார் 2 பற்றி பேசுகிறார்.
ம்
வாய்க்கு வந்ததை உளறிட்டு போகிறார். இதை வாயை பொளந்துக்கிட்டு பசங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி, ஓகே, இப்போ நம்ம
ஏன் ஒரு ஒரு அதாவது பில்டப்லேயே காலத்தை ஓட்டுற நபர்கள் இல்லை, அதில் முக்கியமான நபர்னா இந்த அண்ணாமலை தான்.
இந்த டாபிக் லாஸ்டா, டு you think அந்த சீனியர்ஸ் வந்து கொஞ்சம் they will budge for this pressure, intimidation?
That is up to them. இவங்க எல்லாம் சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்டாங்கன்னா இவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு சர்வே பண்ணாம விடக்கூடாது. இவங்க பண்ணுறாங்களான்னு பார்க்கணும்.